நூற்றம்பது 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 ரூபாய் நூற்றம்பது ரூபாய் மண்டை சூடு ஆஃபரு, மென்டல் ஆஃபர், என்ன வேணாலும் வச்சுங்க. ஹாய் ஹலோ, பிரைன் மாஸ் பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். மண்டை சூடு ஆஃபர் த்ரீ. ஓகேயா? ஒன்று நான் முதல்ல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என் வீடியோவில் பார்த்துட்டு இந்த கடையில் இவ்வளோ கம்மியாக தராங்கன்னா அடுத்த கடையில் போய் சண்டை கொடுக்கக்கூடாது. ஏன்னா நான் கொடுக்குற மாதிரி Wholesale கடையில் கூட கொடுக்க முடியாது. நான் வந்து ஒரு கிறுக்கு பையன், ஓகேங்களா? மென்டல் பிடிச்சவன் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு கம்மியாக பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அதாவது இது நான் வந்து ஹோல்சேலில் வாங்கின ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நூற்றி எழுபது ரூபா. நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மற்ற கடைனா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா விற்பாங்க. ஆனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி ஆள், ஓகேங்களா? அதான் சொன்னேன், திடீர்னு மண்டை சூடாச்சுன்னா என்ன வேணாலும் செய்வேன். அந்த மாதிரி மண்டை சூடு ஆஃபர் தான் இது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் தரேன். நூற்றி ஐம்பது ரூபா தான். என்ன வேணால் எடுத்துங்க என் கடையில், நூற்றம்பது ரூபா தான். நான் காட்ட போகிறது எல்லா டிஷர்ட், எல்லா விதமான டிஷர்ட் நூற்றம்பது ரூபாங்க. அதனால் தயவு செஞ்சு இது வந்து கடை கிடையாது, இது வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து வாங்கி கம்மியாக கொடுக்குறேன், ஓகேவா? அப்படி வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதை வச்சுட்டு என் கடையை கம்பேர் பண்ணி மற்றவங்க வயிற்றுல அடிக்கக்கூடாது, மற்ற கடையில் போய் நீங்கள் கேட்கக்கூடாது. நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். என்னோடய இந்த மாஸ்க் மேன் கடைன்றது வந்து சப்ஸ்கிரைபருக்கான கடை, ஓகேவா? இது வந்து மக்களுக்கான கடை. சப்ஸ்கிரைபர், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் கொடுக்குற ஒரு இது, என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்புன்னு வச்சுங்களேன். இருபது ரூபா நட்டத்தை கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் நான் பெரிய கொஞ்சமாக நட்டம் ஆகிறேன். ஆனாலும் எனக்கு வந்து யூடியூப்பில் வருமானம் வருது, அப்படி வச்சு நான் அதை மேனேஜ் பண்ணிக்க விட்ருங்க. ஆனாலும் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு. நூற்றம்பது ரூபா பாருங்கள், ஃபுல் ஹேண்டு ஸ்வெட்டர் மாதிரி இருக்கும், குளிருக்குலாம் போடலாம். நூற்றம்பது ரூபா. ஆனால் தயவு செஞ்சு இதில் சைஸ் என்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் தான் இருக்கும், டபுள் எக்ஸ்எல் கிடையாது. டபுள் எக்ஸ்எல் யாரும் கால் பண்ணாதீங்க. டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் கிடையாது. எம்எல் எக்ஸ்எல்னால் தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு உணவு நான் எடுத்து கொடுப்பேன். ஓகே, நூற்றம்பது ரூபா. எல்லா மாடலும் காட்டுறேன், எந்த மாடல் வேணுமோ சொல்லுங்கள், நான் இருக்கிறதா உங்களுக்கு கொடுப்பேன். ஓகே, நூற்றம்பது ரூபா. பேக் பிரிண்ட்டு யார் கொடுப்பா நூற்றம்பது ரூபாய்க்கு சொல்லுங்கள்? Wholesale ரேட்டை நான் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். Wholesale விலை நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. ஓகே, இது எழுபது நூற்றி எழுபத்தி ரூபா வாங்கிட்டு போய் முந்நூறுரூவாய்க்கு தான் விற்க முடியும். நான் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன். Down shoulder, back print. Okay, M L X L இருக்குது சைஸு. நூற்றம்பது ரூபா தான். பாருங்கள், நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா. பேக் பிரிண்ட்டு நூற்றம்பது ரூபா. ஓகே, பேக் பிரிண்ட்டு நூற்றம்பது ரூபா. எம்சி ஸ்டாண்டு நூற்றம்பது ரூபா. எம்எல் எக்ஸ்எல் சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான டிஷர்ட்லாம் வெளியே நீங்கள் இரநூறுவாய்க்கு கம்மியாக வாங்க முடியாது. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கம்மியாக வாங்க முடியாது. நூற்றம்பது ரூபா ஹோல்சேல்லே வாங்க முடியாது, எழுதி வச்சுக்கணும். ஓகே, நூற்றம்பது ரூபா பாருங்கள், நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா. இந்த மாடல் வேணுமா? நூற்றம்பது ரூபா. ஓகே, நூற்றம்பது ரூபா பாருங்கள், நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா தான். என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. எம்எல் எக்ஸ்எல் மட்டும் தான் இருக்குது. நூற்றம்பது ரூபா. இந்த மாடல் வேணுமா, இந்த மாதிரி மாடல் வேணுமா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மாடல் வேணுமா வாங்கிக்கோங்க. நூற்றம்பது ரூபா தான். எந்த மாடல் வேணுமோ அந்த வீடியோ நல்லா பார்த்துங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எனக்கு எடுத்து அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த மாடலில் என்னென்னலாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, நூற்றம்பது ரூபா. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. நான் வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாளாக வந்து காலியாக போயிடும். அதனால் டக்கு டக்குன்னு கால் பண்ணுங்கள். வேணுன்றவங்க டக்குன்னு வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து எங்கேயுமே கிடைக்காது, Wholesale கடையிலே கிடைக்காது. இதெல்லாம் Wholesale கடையில் நீங்கள் வாங்கணும்னா நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணுன்னா கூட குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு போட்டால் அந்த ரேட்டில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு பீஸ் கூட கொடுக்குறேன். ஓகேவா? நூற்றம்பது ரூபா. நீங்கள் ஒன்று கூட வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் கொரியர் சார்ஜ் வந்து ஒரு கிலோவுக்கு நூறுரூவா ஆகும். ஓகேவா? நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு கிலோவுக்கு ஷிப்பிங் வந்து நூறுரூவா ஆகும். நான் கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு பேக் பண்ணணும். ஒரு கிலோவுக்கு நூறுரூவா. ரெண்டு கிலோ வாங்கினீங்கன்னா இரநூறுவா. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா பே பண்ணுவேன். அதனால் ஒரு நாலு டிஷர்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வரும். ஓகேவா? நாலு டிஷர்ட்னா அறநூறுவா ப்ளஸ் நூறுரூவா கொடுத்தீங்கன்னா எழுநூறுவா அந்த மாதிரி வரும். நூற்றம்பது ரூபா. பாருங்கள், கொடி மாடல். நான் லாஸ்ட் மண்டல் சூடு ஆஃபரில் வந்து இரநூறுவா போட்டேன்னு நினைக்கிறேன். இரநூறு இரநூத்தம்பது போட்டேன். இப்போ நூற்றம்பது ரூபா. மண்டை சூடு ஆஃபர்னால் அதான் நூற்றம்பது ரூபா. ஓகே, நூற்றம்பது ரூபாய்க்கு உடி டைப்பு டவுன் ஷோல்டரு ஃபைவ் ஸ்லீவில் வந்து நூற்றம்பது ரூபா. பாருங்கள், நூற்றம்பது ரூபா. எம்எல் எக்ஸ்எல் சைஸ் கிடைக்கும். லிமிட்டெடு தான் இருக்குது அவைலபிள். ஓகே, பாருங்கள், நூற்றம்பது ரூபா. இதுவும் நூற்றம்பது ரூபா. ஓகே, இது வந்து நூற்றம்பது ரூபா. இதுவும் வந்து நூற்றம்பது ரூபா தான். ஓகே, இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருக்கேன். எல்லாமே இதில் உள்ள கலெக்ஷன். ஓகேவா? எல்லாமே பாக்கெட்டு பாருங்கள். நூற்றம்பது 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 ரூபாய் நூற்றம்பது ரூபாய். மண்டை சூடு ஆஃபரு, மென்டல் ஆஃபர், என்ன வேணாலும் வச்சுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு. ஓகேவா? எத்தனையோ கடை வீடியோ போடுறேன். அந்த கடைனா Wholesale கடை அப்படி இப்படின்னு போடுறேங்க. என்னையை பார்க்குற என்னை ஃபாலோ பண்ண சப்ஸ்கிரைபருக்கு நூற்றம்பது ரூபா. இந்த டிஷர்ட்லாம் இருக்குது, மேலெல்லாம் முடிச்சு எல்லாம் நூற்றம்பது ரூபா டிஷர்ட்டு. இது வந்து நூறுரூவா டிஷர்ட்டு. இது இருக்குது, நூறுரூவா டிஷர்ட்டு என்கிட்ட இருக்குது. அது வேணாலும் கேட்டுங்க. நூறுரூவா டிஷர்ட் நான் தரேன். ஓகே, நூறு நூற்றம்பது தான் என் கடை டிஷர்ட்டு. இதுக்கு மேலே டிஷர்ட்டே கிடையாது. ஸோ வேணுன்றவங்க குயிக்காக வாங்கிக்கோங்க, குயிக்காக வாங்கிக்கணும். ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக வந்து ஒரு மூணு டிஷர்ட் இருக்குது, அதை நான் காட்டுறேன். அது மூணே மூணு பீஸ் தான் இருக்குது. அது ஸ்பெஷல் ஆஃபரில் தரேன். இது வந்து ஸ்பெஷல் ஆஃபர். இது வந்து நான் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. Wholesale ரேட்டோட கம்மியில் நான் கொடுக்க போகிறேன். நாலே பீஸ் தான் இருக்குது. ஓகே, இது வந்து எல்ல வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இது எல்லு. ஓகே, இரநூறுவாய்க்கு தரேன். நாலு பீஸ் தான் இருக்குது. இரநூறுவா. இது இரநூறுவா. இது எல். எல்லில் வந்து ரெண்டு இருக்குது. ஓகே, டக்குன்னு வீடியோ பார்த்தீங்கன்னா காலை கால் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருவேன். எல்ல ரெண்டு பீஸ் இருக்குது. ஜாரா. ஓகே, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எஸ்ஸில் ஒன்று இருக்குது. எஸ்ஸு. அதே மாதிரி இது என்னென்னு கேட்டிங்கன்னா எம். மீடியம் ஒன்று இருக்குது, ஸ்மால் ஒன்று இருக்குது, ரெண்டு எல் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இரநூறுவாய்க்கு இந்த இந்த நாலு ஹுடி. டக்குன்னு முதல்ல கால் பண்ணவங்க இது நாலு ஹுடி போயிடும். ஓகே, இது இல்லாமல் மற்ற டிஷர்ட் எல்லாம் நூற்றம்பது ரூபா. இந்த டிஷர்ட் வந்து நூறுரூவா. இந்த ஆஃபர் வீடியோ நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன்.
ஒரு கிலோவுக்கு நூறுரூவா, ரெண்டு கிலோ வாங்கினீங்கன்னா இரநூறுவா. அதனால் வந்து கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்க வேண்டியது வரும். என்னோடய ரேட்டை கம்பேர் பண்ணி மற்ற கடையில் போய் சண்டை போடாதீங்க. நான் வந்து நட்டத்துக்கு கொடுக்குறேன், ஓகேவா? மற்ற கடையில் லாபம் சம்பாரிச்சா தான் அவங்க பொழப்பு ஓடும். நான் வந்து நட்டத்துக்கு கொடுக்குறேன்னா எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். என்னோடய சப்ஸ்கிரைப் மட்டும் நான் கொடுக்குறேன். நான் வேறு விதத்தில் சம்பாரிச்சிக்கிறேன், நோ ப்ராப்ளம். உங்கள் மூலியமாக தான் நான் சம்பாதிக்கிறேன், ஓகேவா? நான் பல கடையில் வீடியோ போடுறேன், அதன் மூலமாக எனக்கு யூடியூப்பில் வருமானம் வருது. இது இல்லாமல் நான் வெளியே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன், அதெல்லாம் நான் சம்பாரிச்சிக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன், ஓகேவா? அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறையா ஆஃபர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாய். எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.